வணக்கம். கிருஸ்துமஸ் முன்னிட்டு அரக்கோணத்தில் MGR இளைஞரணி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டன. டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் தினம் உலகமெங்கும் கொண்டாடப்பட்டது. அதுபோல் அதிமுக சார்பிலும் இவ்விழா சிறப்பாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக அரக்கோணம் நகரில் மாவட்ட செயலாளர் சு. ரவி எம் எல் ஏ, நகர செயலாளர் பாண்டுரங்கன், மாநில பாசறை இணைச் செயலாளர் ஷியாம்குமார் மற்றும் மாவட்ட MGR இளைஞரணி செயலாளர் பி. ஏ. பாலு ஆகியோர் நல்லாசியுடன் MGR இளைஞரணி நகர துணைத் தலைவரும் மற்றும் இரண்டாவது வார்டு வட்ட பிரதிநிதியுமான ராம்குமார் தலைமையில் கொண்டாடப்பட்டு அரக்கோணம் அரசு மருத்துவமனை தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. இதில் விதன்யாஸ்ரீ, பானுமதி, தேஜாஸ்ரீ, பூர்ணிமா தேவி ஆகியோருடன் இலக்கிய அணி தலைவர் சேகர், வர்த்தக அணி தலைவர் சீனு, ஐ. டி விங் ஜெகதீசன், இரண்டாவது வார்டு பிரதிநிதி முனுசாமி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.